ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் கேடி. நாம இப்போ முப்பதனாயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ண போறோம். கண்டிப்பா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க மட்டும்தான். நீங்க இல்லைன்னா நான் என்னைக்குமே இல்லை. முப்பது முப்பது லட்சம் ஆனாலும் அதுக்கு முழுக்க காரணம் நீங்க மட்டும்தான். இன்னைக்கு ஒரு அழகான குட்டி ஸ்டோரியோட தான் வந்திருக்கேன். கண்டிப்பா அந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு பையன் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு சிறிய ஆக்சிடென்ட்ல அந்த பையன் விழுந்துடுறாப்புல. விழுந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு அம்மா மட்டும் வேகமா ஓடி வந்து, ஐயோ அந்த பிள்ளையை காப்பாத்துங்களேன், என் பிள்ளையை காப்பாத்துங்களேன் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு ஆம்புலன்ஸ் வருது. இந்த அம்மாவும் அந்த குழந்தையும் தூக்கிட்டு போறாங்க. அந்த பையனை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. சேர்த்து முடிச்சதுக்கு அப்புறம் டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்குறாரு. பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்கும்பொழுது அந்த சீட்டை எடுத்து கொண்டுட்டு போய் மெடிக்கல்ல கொடுக்குறாங்க. மெடிக்கல்ல கொடுக்கும்பொழுது அந்த டாக்டர் அவங்க அந்த மெடிக்கல் ஓனர் சொல்றாரு, இவ்வளவு மருந்துக்கு மா காசு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா சொல்லுது, என்கிட்ட காசு இல்லப்பா அப்படின்னு சொல்லும்போது, இல்லம்மா காசு கொடுக்காம நீங்க மருந்து எடுக்காதீங்க அப்படின்னு ரொம்ப இதுவா பேசுறாரு. டக்குன்னு இந்த அம்மா கையில இருந்த சின்ன சின்ன நகைகளை எடுத்து கொடுத்து, அப்ப இதை வச்சுக்கோங்க, நான் போயிட்டு மாத்திரை மருந்து கொடுத்துட்டு வந்துருக்கும் போது அவரு கொஞ்சம் கோவமா, இது ஒண்ணும் நகை கடை இல்லாம இது மருந்து கடை, நீங்க இருக்கிற நகையெல்லாம் உங்க பொருளெல்லாம் வாங்கி வச்சு நான் கொடுக்கறது முடியாது அப்படின்போது, கொஞ்சம் கோச்சிக்காதீங்கப்பா, தயவு செய்து நான் வந்து இந்த பையனுக்கு மருந்து கொடுத்துட்டு நான் உங்கள்கிட்ட வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இவர் கொண்டு போய் இந்த மருந்து ஆஸ்பத்திரியில கொடுக்குறாங்க. கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க இந்த அம்மா போகலன்னு சொன்னதுக்கு போகாம இந்த அம்மா உட்காந்து பிரேயர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மருந்து மெடிக்கல்காரர் என்ன பண்றாரு, என்னடா மருந்து கொடுத்தா மருந்து வாங்கிட்டு போன அந்த அம்மாவை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. அந்த வந்த உடனே இந்த அம்மா வந்து ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பிரேயர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் கேட்கிறாரு, ஏம்மா மருந்து வாங்கிட்டு போனேன் அப்படின்னா, இல்லப்பா ரொம்ப சீரியஸா இருக்கிறாப்புல, வெயிட் பண்ணுங்க அப்படின்போது இவங்க இந்த மெடிக்கல் ஓனர் என்ன பண்றாரு, யாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை திறந்து பாக்குறாரு. உள்ள அந்த ஓனரோட பையன். ஓனரோட பையன், ஆமா இது என்னோட பையன்மா அப்படிங்கும்போது அந்த அவரு அந்த அம்மாவை பாக்குறாரு. அவரு பேசின வார்த்தைகள் அவர் மனதில் வந்துட்டு கண் கலங்குறாரு. யாரோ ஒரு பிள்ளைக்காகவே நீ தன்னோட நகையெல்லாம் கொடுத்துருக்கீங்களேம்மா, அது என்னோட பையன்மான்னு, நீயும் எனக்கு புள்ளதாப்பா, உனக்கும் சேர்த்துதாப்பா நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பேசும் பொழுது இவர் வாய் திறந்து சொல்ல முடியாம கண்ணீர் விட்டு அழுகிறாரு. கண்டிப்பா இந்த கதையோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னா, யாருக்கு எப்ப வேணாலும் உதவி செய்யலாம். ஏன்னா உதவி செய்யறவங்க இருக்கிற வரைக்கும் நல்ல மனதுகள் என்றுமே வாழ்ந்துகிட்டு தான் இருக்கும்ன்றது அந்த ஸ்டோரியோட கருத்தும். ஆஹ் இது மாதிரி நம்மளும் நிறைய பிரச்சனைகளை பார்த்திருப்போம். நம்மளால முடிஞ்ச மட்டுக்கு நல்ல உதவிகளை செய்யணும்னு ஆஹ் இதுதான் ஒரு கருத்து. கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கே.